Purananuru padal. வாழ்த்தி உண்போம். பாடியவர்: துறையூர் ஓடை கிழார். பாடப்பட்டோன்: ஆய் அண்டிரன். திணை: பாடாண். துறை: பரிசில் கடாநிலை. சிறப்பு: வாழ்வை ஊடறுக்கும் பகைகள் பலவற்றைப் பற்றிய செய்தி. யாழ் பத்தர் புறம் கெடுப்ப. இழை வளர்ந்த பருணத்து. இடை புரை பற்றிப் பிணி விடா. இயற் குழாத்தொடு இரை கூர்ந்து. பேன் பகையென ஒன்று என்கோ. உண்ணா மயின் ஊன் வாடித். தெண்ணீரின் கண் மல்கிக். கசிவுற்ற என் பல்கிளையொடு. வசி அலைக்கும் பகையொன் றென்கோ. அன்ன தன்மையும் அறிந்து ஈயார். நின்னது தா என நிலை தரர். மரம் பிறங்கிய நளிச் சிலம்பின். குரங் கன்ன புன்குறுங் கூளியர். பரன் தலைக்கும் பகையொன் றென்கோ. ஆங்கு எனைப் பகையும் அறியுநன் ஆய். எனக் கருதிப் பெயர் ஏத்தி. வா யாரனின் இசை நம்பிச். சுடர் சுட்ட சுரத்து ஏறி. இவன் வந்த பெரு நசையெம். எமக்கு ஈவோர் பிறர்க்கு ஈவோர். பிறர்க்கு ஈவோர் தமக்கு ஈப வென. அனைத்துரைத்தனன் யான்வக. நினக்கு ஒத்தது நீ நாடி. நல்கினை விடுமதி பரிசில். அல்கலும் தண்புனல் வாயில் துறையூர் முன்றுறை. நுண்ப மணலேனும் ஏத்தி. உண்குவம் பெரும நீ நல்கிய வளனே. யாழ் என்னும் தன் இசைக்கருவியின் புறத்தே இழைக்கோட்டில் காணப்படும் புள்ளிகள் போலத் தன் தலைமுடியில் மேயும் பேன் பகை ஒன்று மட்டுமா? உணவின்றி உண்ணாமல் உடம்பு வாடி கண்ணீர் கசியும் தன் சுற்றத்தாரின் பசி பகை ஒன்று மட்டுமா? மலைக்காட்டு வழியில் உன்னை நாடி வரும்போது இத்தகைய என் வறுமைத் தன்மையைக் கண்டும் எனக்கு ஏதும் தராமல் உன்னிடம் உள்ளதைத் தா என்று வழிப்பறி செய்யும் குரங்கு கூட்டம் போன்ற கூளியர் இனக்கூட்டம் துன்புறுத்தும் பகை ஒன்று மட்டுமா? இவற்றையெல்லாம் அறிந்து ஆய் ஈவான் என நம்பி சுட்டெரிக்கும் வெயிலில் இங்கு வந்துள்ளேன். எனக்கு வேண்டியதை வழங்குபவர் பிறருக்கும் வேண்டியதை வழங்குவர். பிறருக்கு வேண்டியதை ஈவோர் தனக்கும் வேண்டியதை மகிழ்ச்சியை வழங்கிக் கொள்வர் என்று நான் சொல்வதுண்டு. உனக்கு ஒத்ததை நீ வழங்க வேண்டும். அதனைப் பெற்ற நான் என் ஊர் துறையூர் ஓடையில் உள்ள மணலைக் காட்டிலும் அதிகமாக உன்னை வாழ்த்திக் கொண்டே இருப்பேன். யாழ் நரம்பின் புள்ளிகளைப் போல் பேன், பசி, வழிப்பறி செய்யும் கூளியர் எனப் பல துன்பங்கள் என்னை வாட்டுகின்றன. இருப்பினும் ஆய் ஆண்டவன் எனக்கு உதவுவான் என்ற நம்பிக்கையுடன் வந்துள்ளேன். கொடுப்பவர் பிறருக்கும் கொடுப்பர், பிறருக்குக் கொடுப்பவர் மகிழ்ச்சியடைவர் என்பது என் நம்பிக்கை. எனவே தகுந்ததை எனக்கு அளித்தால் துறையூர் மணலை விட அதிகமாக உம்மை வாழ்த்தி மகிழ்வேன்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.